மருமகனை நெகிழ்ந்த மாமியார் பிரியா பவானி சங்கருக்கு கொடுத்த வார்னிங். வடசென்னை 2வில் இருந்து வெளியேறிய தனுஷ், இயக்குனர் வெற்றிமாறன் இல்லை. இந்த வயதிலும் இளமை மாறாமல் இருக்கும் நடிகை த்ரிஷா. பிரியா பவானி சங்கர் காதல் குறித்து வீட்டில் என்ன சொன்னார் என்பதை பேட்டி ஒன்றினூடாக ஓப்பனாக பேசியிருக்கின்றார். தமிழ் சினிமாவில் வளர்ந்து வரும் நடிகைகளில் ஒருவர் தான் பிரியா பவானி சங்கர். இவர் பிரபல தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான கல்யாணம் முதல் காதல் வரை என்ற சீரியலில் கதாநாயகியான அறிமுகமானார். இதனைத் தொடர்ந்து இயக்குனர் ரத்னகுமார் இயக்கத்தில் கார்த்தி சுப்ராஜ் தயாரிப்பில் வெளியான மேயாத மான் திரைப்படத்தின் மூலம் வெள்ளித்திரையில் கால் பதித்தார். பின்னர் கடைக்குட்டி சிங்கம், மாஸ்டர், ஹாஸ்டல், யானை, ஓ மணப்பெண்ணே, திருச்சிற்றம்பலம் என அடுத்தடுத்து முன்னணி நடிகர்களுடன் படங்களை நடித்து வருகின்றார். இந்த நிலையில் திருமணம் குறித்து ஓப்பனாக பேசிய அவர், அதாவது பிரியா பவானி சங்கர் கடந்த சில ஆண்டுகளாக ராஜ்வேல் என்பவரை காதலித்து வருகின்றார். இருவரும் அடிக்கடி வெளிநாடுகளுக்கு சுற்றுலா சென்று புகைப்படங்களையும் வெளியிடுவார்கள். இது குறித்து பேசிய பவானி சங்கர், ராஜி ஒரு சிறந்த மனிதர். நாங்கள் இருவருமே மிடில் கிளாஸ் குடும்பத்தை சேர்ந்தவர்கள். எங்களுக்கு சினிமா மற்றும் மீடியா என்பது ஒரு அச்சத்தை உண்டு பண்ணும். அவரின் வீட்டில் அப்படித்தான். ஆனால் ராஜி அப்படி இல்லை. அவர் என்னை பற்றி அவரை சார்ந்தவர்களிடம் எப்பொழுதும் பெருமையாகத்தான் பேசிக்கொள்வார். என்னுடைய அம்மாவும் அவருக்குத்தான் முழு ஆதரவு வழங்குவார். ஒரு நாள் என்னுடைய அம்மா, நீ மட்டும் ராஜாவை விட்டு போனால் நான் உன் முகத்திலேயே முழிக்க மாட்டேன், நான் அவருடன் சென்று அவர் வீட்டிலேயே தங்கிவிடுவேன் என்று கூறினார். அந்த அளவிற்கு என்னை விட ராஜீவை தான் என் அம்மாவிற்கு மிகவும் பிடிக்கும் என்று பேசியுள்ளார். இந்த செய்தி சமூக வலைதளங்களில் பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. தனுஷ் வெற்றிமாறன் இணைந்தாலே அந்த படம் கண்டிப்பாக மாபெரும் வெற்றியடையும். பொல்லாதவன் படத்தில் துவங்கி இவர்களுடைய பயணம் ஆடுகளம், வடசென்னை, அசுரன் என்று தொடர்ந்து 4 வெற்றி படங்களை கொடுத்திருக்கின்றார்கள். இதில் வடசென்னை படத்தின் இரண்டாம் பாகத்திற்கான ரசிகர்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். கடந்த 2018ஆம் ஆண்டு வெளிவந்த இப்படம் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. இப்படத்தில் தனுஷுடன் இணைந்து அமீர், ஆண்ட்ரியா, ஐஸ்வர்யா ராஜேஷ், சமுத்திரக்கனி, கிஷோர் என பலரும் நடித்திருந்தனர். மாபெரும் ஹிட்டான இப்படத்தின் இரண்டாம் பாகம் எப்போது என்ற கேள்வி அனைவர் மத்தியிலும் இருந்து வருகின்றது. விடுதலை மற்றும் வாடிவாசல் படங்களை முடித்துவிட்டு வெற்றிமாறன் வடசென்னை 2 படத்தினை இயக்குவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது வெளிவந்துள்ள செய்தி அனைவருக்கும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. வடசென்னை 2 படத்திலிருந்து தனுஷ் வெளியேறியுள்ளாராம். மேலும் வெற்றிமாறன் இப்படத்தை இயக்கப் போவதில்லை என்றும் வெற்றிமாறனின் துணை இயக்குனர் கார்த்திகேயன் என்பவர்தான் வடசென்னை 2 படத்தை இயக்கப் போகின்றார் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் இப்படத்தை வெற்றிமாறன் தயாரிக்கப் போகின்றார் என்றனர். இது மட்டுமல்லாது அமீர் மற்றும் தனுஷ் இருவரும் நடித்த கதாபாத்திரங்களில் அவருக்கு பதிலாக வேறொரு நடிகர் நடிக்க இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. விரைவில் இது குறித்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும். ஆனால் இந்த தகவல் எந்த அளவிற்கு உண்மை என்று தெரியவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. தென்னிந்திய திரையுலகில் முன்னணி கதாநாயக வலம் வருபவர் தான் நடிகை த்ரிஷா. கடந்த 20 வருடங்களுக்கு மேலாக தமிழ் சினிமாவில் தனக்கென ஒரு இடத்தை பிடித்து தன் படங்கள் மூலம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றவர். இவர் கடைசியாக தமிழில் நடித்து வெளிவந்த படம் லியோ. மேலும் தற்பொழுது விடாமுயற்சி, தக் லைஃப் ஆகிய படங்களில் நடித்து வருகின்றார்.
41 வயதாகும் நடிகை த்ரிஷா இளமையாக இருக்கின்றார். இந்த அழகிற்கு முக்கிய காரணம் இவருடைய டயட் மற்றும் ஒர்க் அவுட் என்று கூறப்படுகின்றது. இவர் சிறுவயதிலிருந்தே அசைவ உணவுகளை தவிர்த்து அதிகம் காய்கறிகளைத்தான் உணவில் சேர்த்துக் கொள்வாராம். மேலும் இவர் வீட்டில் தன் அம்மா கைகளால் சமைக்கப்பட்ட உணவுகளை அதிகம் சாப்பிடுவார் என்றும் 5 ஸ்டார் 7 ஸ்டார் போன்ற ஹோட்டல்கள் உணவுகளை வெளியிடங்களுக்கு செல்லும் போது மட்டும் சாப்பிடுவார் என்றும் கூறப்படுகின்றது. அதைத் தொடர்ந்து த்ரிஷா தன் உடல் எடையை பராமரிக்க ஆரோக்கியமான உணவுகளை மட்டுமே எடுத்துக்கொள்வார் என எண்ணெயில் பொரித்த உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதில் மிகவும் கவனமாக இருப்பாராம். இவ்வாறு செய்வதன் மூலம் உடல் எடை ஆரோக்கியமாக வைத்துக் கொண்டாலும் மனதை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள யோகா மற்றும் மெடிடேஷன் போன்றவற்றில் கவனம் செலுத்துவாராம் த்ரிஷா. மேலும் தன்னுடைய பொலிவான அழகை பராமரிக்க விட்டமின் சி நிறைந்த பழங்களை அதிகமாக எடுத்துக்கொள்வாராம். அதுவே அவருடைய அழகின் ரகசியம் என்று சொல்லப்படுகின்றது.